குடியிருப்பு ரமணி சர்ப்பம் வந்து தன்னோட அந்த சைட்டால போற மாதிரி தனக்கு ஒட்டி பிடிக்கிற மாதிரி ஒரு உணர்வு கடி இருக்குதாம்.
எப்போ கடைசியா இந்த பிரச்சனை?
இப்போ ஒரு கிழமை ஒரு கிழமைக்கு
ஆ? இயேசுவின் நாமத்தில் இந்த பொல்லாத ஆவிகளால் உண்டாகிற இந்த தாக்கங்களை முறியடிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே பொல்லாத ஆவியே, நம்மளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்தை இயேசு கிறிஸ்துவின் ஆளுகைக்குள்ளே கொண்டு வருகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே பொல்லாத ஆவியே, அந்நிய ஆவிகளோடு பண்ணி இருக்கிற ஒவ்வொரு உடன்படிக்கைகளும் முறிந்து போவதாக இயேசுவின் நாமத்திலே. வெளியேறு, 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 வா, வெளியே, வெளியே வா, வெளியே வா, இருக்க முடியாது, வெளியேறு, வெளியேறு. இப்பொழுது நான் உனக்கு ஆணையிடுகிறேன், நீ இனிமேல் இருக்க முடியாது, வெளியே வா. மறைந்திருக்க முடியாது, நீ மறைந்திருக்க முடியாது, நீ இவளை கட்டுப்படுத்த முடியாது. வெளியேறு, வெளியே வா, வெளியேறு. Now come out. இயேசுவின் நாமத்திலே வெளியேறு, வெளியேறு. இயேசுவின் நாமத்தில் பொல்லாத பிசாசே, பொல்லாத ஆவியே, தேவ பிள்ளைகளோட வாழ்க்கையிலுக்குள்ளே உட்பிரவேசிப்பதில்லை, நீ உட்பிரவேசிப்பதில்லை. இயேசுவின் நாமத்திலே உன் கட்டுகள் முறிந்தது. ஏன் இந்த கையா நடுங்குது? ஆ, என்ன செய்யுது சொல்லுங்க, என்ன செய்யுது? I set this daughter free now. Come Holy Spirit, come Holy Spirit, come Holy Spirit, come Holy Spirit. எல்லா சூனியங்கள், எல்லா மாந்திரிகங்கள், எல்லா விக்கிரக ஆராதனையின் கிரியைகள் எல்லாம் அழிக்கப்பட்டு போவதாக இயேசுவின் நாமம். ஆமென்.